என்னென்ன எவ்வளவு தூரம் நடக்கணுமோ தெரியாது. அம்மா.
நீ இப்ப கெதியா வலிக்கிடு, விடிஞ்சா போகலாது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வெந்து தணிந்தது காடு படம் எப்படி இருந்தது?
அது படம் இல்லை, அது எங்களோட வாழ்க்கை, நிஜம், எங்களோட உயிர். நாங்கள் வாழ்ந்து வாழ்ந்த வலிய எத்தனையோ சர்வதேச விருதுகள் பெற்றிருக்கு. அதுக்கு அதுக்குரிய படம் தான் அது. வந்து உண்மையா குறைஞ்ச வளத்தோட ஒரு நிறைவான படம். மதிசுதா வந்து சிறந்த கலைஞன். இதை சரியான கஷ்டப்பட்டு படத்தை எடுத்திருக்கார். படம் வந்து உலகம் பார்க்க வேண்டிய படம், நாங்கள் கொண்டாடப்பட வேண்டிய படம். நடித்த நடிகர்கள் அதில் வாழ்ந்திருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா பார்வதி சுவாதம் அவங்க வந்து கரெக்டர் அவளுக்கு இறங்கியிருக்கிறா. மற்ற சக கலைஞர்களும் வந்து அதுக்கு வலு சேர்த்திருக்கணும். இசையமைப்பு எல்லா இடத்தும் எங்கெங்க தேவைப்படுதோ அந்த இடத்துல இசையமைப்பு நல்லா இருக்குது. வந்து உண்மையாக ஈழத்தமிழர் வரலாற்றில் இது ஒரு பேர் சொல்லக்கூடிய படம். இப்படி நிறைய முயற்சிகள் எடுக்கணும். எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டிய படம். நன்றி.
கண்டிப்பா நன்றி.
அதோடு இந்த படத்தை முன்னெடுத்த லிஃப்ட் ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்துக்கும் எனது வாழ்த்துக்கள். இது மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்னு சொல்லி பட்ட கஷ்டங்களுக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த படத்தை ஏன் சிலர் ஓடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது எனக்கு விளங்க இல்லை. எனக்கு என்ன இந்த படத்துல ஒரு தப்பு தெரியுது, உண்மை. படத்தை வந்து வெளில வைக்கணும். நன்றி.
கண்டிப்பா நன்றி கூட கருத்துக்களுக்கு அண்ணா.
தற்சமயம் பிரான்ஸில் பப்ளிக் ஷோவில் வந்திருக்கு. நாங்கள் ஏற்கனவே ஆரம்பத்தில் பார்த்து நாங்கள். ஸோ இப்போ இந்த படம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நல்ல படம், அருமையான படம். இந்த எங்கள் போராட்ட கடைசி கால கடைசி கடைசி காலத்தில் மக்கள் பட்ட அவலங்களையும் வலிகளையும் அந்த வேதனை அந்த பிரச்சனை சம்பந்தமான விஷயங்களை வந்து மக்கள் வடிவம் எடுத்திருக்கிறார். அவரால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்திருக்கிறார். ஒரு துளியை பதிவாக்கி இருக்கிறார். இது அனைத்து மகளத்து மக்களும் பார்க்கணும். முக்கியமாக புலம்பெயர்மையில் இருக்கிற இளம் தலைமுறை இதை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் நாங்கள் பட்ட வலிகள் வேதனைகளை வந்து இப்போ எங்கள் தெரிஞ்ச எங்கள் நாங்கள் பார்த்து கவலைப்படுறதை விட அவையிலும் போடப்படி பார்த்தா தான் அவையில் தெரியும் எங்களை மக்கள் எப்படி வாழ்ந்திருக்கணும்ன்றது இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஆகவே படம் சம்பந்தப்பட்ட படக்குழுவினருக்கும் மைசூராக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா உங்களோட கருத்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிஷா. வெந்து தணிந்த காடு படத்தை நான் பாக்குறதே வந்து இந்த அறுபதாவது கூட்டத்தொடர் அங்க பரபரப்பா போய்கிட்டு இருக்கும்போது நேற்று தான் திருப்பி வந்து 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 நான் அந்த படங்களையும் பார்த்து விட்டு, சர்வதேச படங்களையும் பார்த்து விட்டு, அதாவது இலங்கை அரசாங்கம் காட்டிக் கொண்டிருக்க படத்தை பார்த்துட்டு இங்க இந்த எங்களுடைய மக்கள் அவஸ்தையை வந்து ஒரு கற்பனை அல்ல, இது கதையல்ல, நிஜம், உண்மையான ஒரு விடயங்கள் இதுல சொல்லப்பட்டது. அதுவும் அந்த மக்களுடைய அவலம், கடைசி தருணம் வரைக்கும் அந்த மக்கள் வந்து பங்கருக்குள்ளப்பட்ட அவலங்கள், அதுலயும் அவர்கள் அந்த அவலம் பட்டு கொண்டிருக்கும் போதும் மனிதர்களாக, அதுவும் தமிழர்களாக எங்களுடைய ஆஹ் மானத்தை இழக்காம இறுதி தருணம் வரைக்கும் அவர்கள் தத்தளிச்சு கொண்டிருந்த அந்த நொடிகளை பார்க்கும் பொழுது அஹ் உண்மையாவே இந்த திரைப்பட குழுவுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். அஹ் இந்த படங்கள் இப்படி போன்ற படங்கள் வரணும். ஆஹ் அதே சமயம் இந்த படங்கள் வந்து ஆஹ் எதிரொலிக்கணும், அனைத்துலக அரங்களையும் எதிர் எதிரொலிக்கிற அளவுக்கு இந்த படங்களை வந்து வெவ்வேறு மொழிகள்லையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு கேட்டுக்கொண்டு அனைத்து குழுவுக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.
நன்றி. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
வெந்து வெந்து தணிந்தது காடு எப்படி இருந்துச்சு படம்?
இது எங்கட வரலாறு எங்களால முடியும். அந்த அந்த கல கல நிலவங்களை நாங்கள் பார்க்காத கண் முன்ன வந்திருக்கு. நாங்கள் செய்து கொண்டே இருக்கணும். எங்கட படைப்பு எங்களை எங்கட கலைஞர்களால முடியும். அதுக்கு நாங்க ஊக்குவிக்கணும்.
கண்டிப்பா.
குலசேரிக்கு அப்பால் இந்த ஒவ்வொன்றும் பெறணும்.
ம்
நிறைய கலைஞர்கள் இருக்காங்க பிரான்ஸ்ல. எங்கட பாஸ்கி அப்படி நிறைய பேர் இருக்கு. அவைகளுக்கான வாய்ப்புகளை நாங்கள் கொடுக்கணும். இதே மாதிரி பத்து படங்கள் தருவியம், அதை நாங்கள் செய்து கொண்டே இருக்கணும். நிறைய பேர் முடங்கி இருக்கிறோம். அதுக்கு இந்த நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் பெரும் பணக்காரர் கொஞ்சம் உதவியை செய்து அதை வளர விடணும்.
ம் ஓகே, உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி அண்ணா.
அதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைக்கு மதிசுதான் அந்த வெந்து தணிந்தது காடு திரைப்படம் இங்கே பாரிஸில் தியேட்டரில் ஓடுனது. நிறைய ஹவுஸ்ஃபுல், எல்லாரும் பார்த்தவை வந்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லி சொல்லி கொண்டு வர்றது வந்து ஒரு படைப்பாளியா நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு படைப்பாளிக்கு பூரண சுதந்திரம் வேணும். அந்த பூரண சுதந்திரத்தோட ஒரு படைப்பை படைக்கணும். எந்த படைப்பு இந்த இந்த வெந்து தணிந்தது காடு படத்தை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள், ஆஹ் நிறைய தடைகள் எல்லாம் போடப்பட்டது, பேசப்பட்டது. ஆஹ் அதை தாண்டி ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதை மக்கள் பார்க்க வேண்டிய படம் என்ற ஒரு ஒரு திடமான முடிவோட இந்த படத்தை ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் ஓடி இருந்தது. ஆஹ் அதுக்கு ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்துக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் தொடர்ச்சியா இப்படியான படங்கள் தொடர்ச்சியா ஓடப்படும். ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் தொடர்ச்சியாக ஆஹ் திரையடர்களையும் அதனுடைய செயல்பாட்டையும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்று உங்களுக்கு அன்பாக அறிய தருகின்றோம்.
இந்த நேரத்தில் உங்களோட ஆவணப்படம் இப்ப வருது, அதை நாங்கள் ஆவலோட பார்க்கிறோம்.
ஆஹ் நான் ஒரு ஆவணப்படம் பிரான்ஸ்ல செஞ்சிருக்கிறேன். அது செப்டம்பர் கடைசி இந்த இந்த கடைசி மாசம் வந்து ஒர்க் முடிக்கிறதா இருக்குது. ஆல்மோஸ்ட் முடிஞ்சுது. இந்த வருஷத்துக்கு முதல் இந்த வருஷம் டிசம்பர் மாசத்துக்கு முதல் ஓடிடி தளம் ஒன்றுல வந்து ரிலீஸ் ஆகும் ஷூரா.
இந்த பேட்டியும் பெருமன்ட்டாங்க.
நிச்சயமாக அது அந்த எல்லாம் ஓகேன்ற உடனே அருள்மொழி அண்ணா அந்த பேட்டி ஒன்று வரும். எல்லாருக்கும் நான் பிறகு நான் அதை பற்றி அப்டேட் தருவேன்.
ஓகே, நன்றி அண்ணா உங்களோட கருத்து.
நன்றியா.
நன்றி நன்றி நன்றி.
இயக்குனர் மதிசுதாவினுடைய வெந்து தணிந்தது திரைப்படத்தை பார்த்துவிட்டு Paris natpuக்கு நான் சொல்லுகிற விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் போர்ச்சூழல்ல வந்து வாழ்ந்தவர்கள், அதை பற்றி தெரிந்தவர்கள், அதிலே நேரடியாக இருந்து வந்தவர்கள், இவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு அதில் சில விஷயங்கள், சில ஞாபகங்கள் பங்கருக்கு இருந்தெல்லாம் எனக்கு ஞாபகத்துல வந்தது. ஆனால் அடுத்த சந்ததி, இந்த மக்கள், எங்களுடைய இனம் எவ்வாறு அந்த வலியை பெற்றது, இறுதி போர்ச்சூழல் எப்படி இருக்கும், ஒவ்வொரு மக்களும் எடுத்த முடிவு என்ன என்பதை அடுத்த சந்ததியினர் பார்க்கக்கூடிய மாதிரி இந்த படத்தை ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் வந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட வட்டம் தான் நிற்கிறோம். இளைய தலைமுறைகளுக்கு, அடுத்த சந்ததிக்கு இதை காட்ட வேணும். அதே நேரத்துல வெளிநாட்டவர்களுக்கு இந்த படம் வந்து டப்பிங் பண்ணி காட்டினால் இன்னும் அந்த இதை அறியக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். Paris natpu சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
நன்- நன்றி நன்றி சார்.
வெந்து தணிந்தது காடு திரைப்படம் மிக மிக அருமையான ஒரு திரைப்படம். முதல்ல வந்து இந்த திரைப்படத்தை இயக்குனர் மதிசுதா அவர்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அதே போல இந்த மாதிரியான திரைப்படங்கள் இன்னும் இன்னும் நிறைய வந்து திரையிடப்பட வேண்டும். எங்களுடைய வலிகள், எங்களுடைய மக்கள் பட்ட அந்த துன்பம், அந்த கஷ்டம் வந்து வெளிநாடுகளில் இருக்கிற அடுத்தடுத்த எங்களுடைய தலைமுறைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக ஒரு மிகப்பெரிய சிரத்தை எடுத்து இந்த படத்தை வந்து ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்தினர் இங்கே இந்த படத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு வந்து எங்களுடைய பாராட்டுகளும் நன்றிகளும். ஈழத்தமிழர் திரைப்பட சங்கம் இன்னும் இது போன்ற நிறைய படங்களை வந்து அவர்கள் மூலமாக வெளியிட வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.
ஓகே, நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி.
வெந்து தணிந்தது காடு எப்படி படம் பார்த்துட்டீங்க? எப்படி இருந்துச்சு படம்?
ஓ, இந்த படம் வந்து ஒரு நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கிற ஒரு படைப்பு, நல்ல ஒரு படைப்புன்னு தான் சொல்லணும். ஆனா இந்த படங்கள்ல குறை நிறையல் இருக்குமன்றது நிச்சயம். ஆஹ் மற்றது இது வந்து ஒரு எங்களுடைய ஈழத்தமிழருடைய போராட்ட இலக்கியங்கள்ல ஒரு வடிவமாக தான் இதை பார்க்கலாம். ஆஹ் மற்றது எங்களுக்குன்ற ஒரு படைப்பு முறையை வந்து இப்ப நீண்ட காலமா எங்களோட ப போராட்ட காலங்கள் படைக்கப்பட்ட படைப்புகள் நிறைய இருக்கு. உண உறங்காத கண்மணிகள், ஆஹ் மற்றது இப்படி நிறைய படைப்புகள் எங்களோட கிண்ணி அண்ணன் நடித்த படைப்புகள் எல்லாம் இருக்கு. அப்ப இந்த படைப்புகள் இந்த சாயல் இதுல இருக்குது. மற்றது அந்த போர் போரின் வலியே, மக்கள் பட்ட வலியையும் வேதனையும் அதுல முக்கியமாக காட்டுகிறோம். மக்களின் பிரச்சனைகளை அது கொஞ்சம் க- மக்களை தொடக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்கு. அவர் மேலும் இது ஒரு அவருடைய ஆரம்ப படைப்பாக இருக்கலாம். மற்றதுகளில் திருத்தி கொண்டு இன்னும் படைப்புகள் செய்யலாம். இது ஒரு ஈழத்தமிழனா பெருமைப்படலாம்.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
நன்றி.
வெந்து தணிந்தது காடு படம் பார்த்துட்டு வந்து நிற்கிறோம். படம் மிக சிறப்பாக இருந்தது. ஒரு நாங்கள் ஒரு சினிமாக்கள் இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வே இல்லாமல் அந்த சூழலில் அந்த போர் நடக்கைக்குள்ள எப்படி இருந்ததோ அதே ஒரு உணர்வை உணர்வு தந்தது. பயந்து கொண்டு உண்மையிலே பயமாக இருந்தது. அதுக்குள்ளேயே கொண்டு விழுந்துடுமோன்ற ஒரு பயமும், அந்த பங்கர் மனமும், அந்த இரத்த வாடையும் அதுக்குள்ளேயே அந்த சினிமாக்குள்ளேயே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி இருந்தது அந்த படம். சினிமா ரீதியாக மிக சிறப்பாக இருந்தது. தமிழ் தேசிய அரசியலேருந்து இந்த படம் இந்த இடத்துல விலத்தி நிற்கிறது எனக்கு திரவ எனக்கு அரசியல் புரியல, எனக்கு தெரியலை, எங்கேயுமே எனக்கு அதை உணர முடியாமல் இருக்குது. ஆனால் எங்களோட வரிகளையும் எங்களோட துன்பங்களையும் எடுத்து காட்டின படமாக நிச்சயமாக இது தெரியுது. மதிசுதாக்கும் அந்த படக்குழுவுக்கும் அந்த படத்தில் நடிச்சிருந்த அத்தனை பேருமே சிறப்பாக மிகச்சிறப்பாக நடிச்சிருந்த அந்த வசனங்கள் மிகச்சிறப்பானது. சொல்லக்கூடிய மாதிரி நாங்கள் ஒரு திரையில் பார்க்குற வசனம் இல்லாமல் இயல்பாக நாங்கள் பக்கத்தில் இருக்கிறவரோட கதைக்கிற மாதிரியான அந்தந்த சூழலில் இருக்கிற வசனம் மாதிரியான வசன அமைப்புகளும் இருந்தது. இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு முன் வந்த அத்தனை தயாரிப்பாளர்களுக்கும் மற்றும் அதோட இருந்த படக்குழுவுக்கும் எனது பாராட்டுகள். நன்றி.
வணக்கம், நான் விவேகானந்தன் ஒரு சதீஷ். ஒரு வெந்து தணிந்த மனதோட இந்த பதிவை செய்ய வேண்டியவனாக இருக்கிறேன். இந்த படத்தின் இந்த படத்தை இங்கே கொண்டு வந்து திரையிட்ட ஈழத்தமிழர் திரைப்பட சங்கத்துக்கு முதலாவது நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை இயக்கிய என்னுடைய நண்பர் மதிசுதா அவர்களுக்கும் பங்கேற்று நடித்த கலைஞர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். அந்த அடிப்படையில் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாக இந்த கடந்த கால எங்களுடைய போரியல் வாழ்க்கை, அந்த போருக்குள் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் நிஜ தடங்களை எடுத்து காட்டுகின்ற ஒரு புனைவல்லாத ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இது கடந்த கால போர்ச்சூழல், போருக்குள் மக்கள் வாழ்ந்தது, போராளிகளும் மக்களும் எவ்வாறு இருந்தார்கள் என்கின்ற பல விடயங்களை ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான திரைப்படமாக நான் காண்கின்றேன். அந்த வகையிலே என்னதான் யுத்தங்கள், காயங்கள், பட்டினிகள், சாவுகள் இருந்தாலும் எங்களுடைய தமிழினத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு, பாச பிணைப்பு, காதல் என்று உபசரிக்கின்ற மனப்பான்மை, உறவுகளை விட்டு பிரிய முடியாத அவல நிலை எல்லாவற்றையும் படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு உண்மை ஆவணம் என்றே என்னுடைய பார்வையிலே நான் இந்த திரைப்படத்தை பார்க்கின்றேன். அந்த வகையிலே இது போன்ற திரைப்படங்களை இனிவரும் காலத்திலும் எங்களுடைய உலக தமிழர்கள் ஓரணி திரண்டு அங்கீகரித்து ஆவணப்படுத்தி இதை வளர்க்க வேண்டியது ஒவ்வொருவருடையும் எங்களுடைய கடமையாக இருக்கும். அதை செவனே நிறைவேற்ற வேண்டும் என்று இவரை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். மதுசுதாக்கு வணக்கம்.
கனகாலமாக இந்த படத்தை பார்க்க கொண்டிருந்த நாங்கள் இன்றைக்கு பார்க்குற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. மகிழ்ச்சி. எல்லா கலைஞருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா எல்லாரும் நல்லா இருக்குது. குறைஞ்ச ஒரு தொழில்நுட்பத்தில் நாங்கள் குறைஞ்ச ஒரு முதல்ல இப்படி ஒரு படத்தை எடுத்து தந்ததுக்கு மதுசுதாக்கு நன்றி. ஊரில் இப்போ நான் அது அதுலேருந்து தான் அங்கேருந்து தான் வந்தபடியாக எனக்கு அந்த நினைவுகள் பக்கம் திரும்ப கிடைச்சது நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஃபீல் ஒன்று தரும். நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. எல்லாரும் பார்க்கணும், மங்கடாக்கள் எல்லாரும் பார்க்கணும். அப்போ தான் இன்னும் எங்களோட சினிமாங்கிற கலை வளரும். சில சில கருத்து முரண்பாடுகள், சில சில இதுகள் இருக்கும். அது எப்பயுமே ஒரு ஆளுக்கு கொண்டு பிடிக்கும், ஒரு ஆளுக்கு கொண்டு பிடிக்காது. அப்படி நிறைய வகை இருக்கிறபடியாக மற்றது ஒரு இப்போ எங்களோட தேசியம் இல்லாட்டி எங்களோட வாழ்க்கை முறையை நாங்கள் படமாக கேட்கல நிறைய பிரச்சனைக்கு நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். இதுலேயும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். எல்லாம் எப்பயுமே நாங்கள் எங்களோட விஷயங்கள் செய்யல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி படம் நல்லா இருக்குது. எல்லா மக்களும் அதை பார்த்தா தான் அதுக்குரிய வெற்றியும் அதுக்குரிய லாபமும் கிடைக்கும். நான் வாழ்த்துறேன்.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கள்.
இந்த திரைப்படம் வந்து ஒரு வாழ்வியலை படமாக்கி இருக்கிறது. அதில் வந்து மதிசுதாவுக்கு எங்களது பாராட்டுக்கள். அதோட வந்து ஒரு ஒரு பாத்திரமாகவே வாழ்ந்த திருமதி ப பார்வ பார்வதி சிவபாதம் அவர்களை உண்மையில வந்து நாங்கள் மிகவும் பாராட்டுறோம். உண்மையில உலகத்தரத்துக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு இதை நாங்கள் நோக்கி பயணிக்கலாம்.
எப்படி இருக்கு இந்த படம்?
படம் உள்ள ஒரு நல்ல ஒரு படம், முழுமையான ஒரு பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஸோ உண்மையாக ஒரு வந்து நடந்த ஒரு விஷயம் வந்து அதுல இருந்து ஒரு சின்ன பகுதி தான். ஆனால் பார்த்து முழு நேரம் கொஞ்சம் இமோஷ்னல் இது இருக்கு. ஸோ நல்ல ஒரு படம், எல்லாரும் பார்க்கலாம்.
எங்களோட வலியில சுமந்து இருக்கிற படம் தானே.
ஆமாம், உண்மையா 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 நிறைய விஷயம் அதில் கருத்துக்கள் இருக்கு. ஸோ அது வந்து இப்போதைய ஒரு சுச்சுவேஷன் பேஸாக இல்லாமல் ஒரு நடந்த ஒரு விஷயம் வந்து எப்படி ஒரு கஷ்டங்கள், சோகங்கள், நிறைய விஷயம் கனெக்ட் கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ உண்மையாக எல்லாரும் இதுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும். ஸோ அதுதான் என்னோட கருத்துக்கள். ரொம்ப நன்றி.